அவர் தலைமையை மதிக்கணும் இல்லை சார். ஃபஸ்ட்டில் வந்து டெல்லிக்கு போனது தப்பு, தனியாக கூப்பிட்டு பேட்டி கொடுத்தது தப்பு, இதெல்லாம் தப்பு இல்லவா? அவங்க அவர் தரப்பில் மட்டும் சொல்கிறேன். இப்போ போனால் மட்டும் அங்கன்னா முதலமைச்சரை சேர்த்துருவாங்க. இன்னொரு கட்சிக்கு போகிற முதலமைச்சரை வாக்கிடுவாங்க. உன்னை நீ அங்கேயும் எடுபடி தானே. இப்போ இங்கே வந்து அதை விட கௌரவமாக இருந்திருக்கலாமே. நீ போனது தப்பு இல்லவா? ஒன்று சேர்க்கணும் ஒன்று சேர்க்கணும், அது வந்து உள்ளுக்குள்ளே பேசி தீ தீர்த்துக்க வேண்டிய விஷயத்தை பப்ளிக்கில் கொண்டு வரக்கூடாதுல்ல, அது தப்பு இல்லவா? ஏடிஎம்கே தான். ஏடிஎம்கே இல்லைன்னா இல்லை. ஏடிஎம்கே ரெட்டையில் சிம்மு வச்சு தான் அவர் ஜெயிச்சார். தனிப்பட்ட முறையில் அவர் சுயேட்சா நின்று இப்போ ஜெயிச்சிடுவாரா? ச அம்மா சொன்ன மாதிரி நான் இல்லைனாலும் நூற்றாண்டு கட்சி ஏழைக்காக வ வழங்குன்னு சொன்னாங்க. அந்த கட்சி கண்டிப்பாக வழங்கும்.
எத்தனை செங்கோட்டையன் போனாலும் கோட்டைக்கு AIADMK போகிறதை யாரும் தடுக்க முடியாது. அவர் ஜெயித்தது அனைத்தும் AIADMK என்ற ஒற்றை கட்சியினுடைய அடிநாதத்திலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களின் ஆன்மாவினாலும் இரட்டையிலை என்ற ஒரு சின்னத்தினால் தான் ஜெயித்தார் ஒழிய செங்கோட்டையன் என்ற தனிநபரால் ஜெயித்தது இல்லை. தமிழ்நாட்டில் அப்படி யாரும் கிடையாது. அனைத்துமே AIADMK, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தமிழர் எடப்பாடியார்.